கைலாசநாதர் திருக்கோவில் இது ஒரு குடைவரை கோவில். முழுமை பெறாத இந்த குடைவரை கோவில் நல்ல சிற்ப வேலைப்பாடுகளோட நல்ல பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. தமிழகத்தில் எத்தனையோ குடைவரை கோவில்கள் இருந்தாலும் தெளிவான சான்றுகள் இல்லாமல் நிறைய கோவில்கள் யார் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதுன்னு தெளிவான சான்று கூட இல்லை. சுவாமி சன்னதிக்கு வலதுபுறமாக ஒரு விநாயகர் சன்னதி, விநாயகர் சிலை உள்ள அந்த பாறைக்குள்ளேயே அருமையாக செதுக்கப்பட்டிருக்கு. வழிபாடுகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது விநாயகர், சித்தி விநாயகர். கோவிலுடைய முகப்பு மண்டபம் 3 வாசலோட பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இல்லை பெரிய பெரிய தூண்கள், தூண்களில் நல்ல தாமரை சிற்பங்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. சன்னதி கிழக்கு முகமாக அமைஞ்சிருக்கு. உள்ள லிங்கம் திருமேனி அற்புதமாக இருக்குது. அதோடைய தாய்ப்பாறையிலே அமைஞ்சிருக்கு. அற்புதமாக இருக்குது. துவாரபாலர்கள் இந்த சைடு முனிவர்கள் சிற்பமும் இருக்குது. அது சிதலம் அடைஞ்சிருக்கு. அது யார் அப்படிங்கிறது தெளிவான சான்று இல்லை. முனிவர்கள், அதாவது பாண்டவர்கள் வந்து இது இந்த கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு குகை இருக்குது. அங்கே வந்து ராமாயண காலத்தில் தஞ்சம் இருந்ததாகவும் சொல்லப்படுது. துவாரபாலர்கள் சிலை, அதோடைய கை சைகையை பார்த்தா ஏதோ ஒரு செய்தி சொல்ல வர்ற மாதிரி இருக்குது. முழுமையாக அந்த கோவிலோட ஸ்தல வரலாறு தெரிஞ்சால் அதை பற்றின தகவல் தெரியும். அதுக்கு பக்கத்தில் ஒரு சிலை, முனிவருடைய சிலை. சிலைகள் ஒரு ஆட்சியரிடமிருந்து இன்னொரு ஆட்சி காலத்தில் மாற்றப்படும் போது அந்த சிலையை வந்து சிதைச்சிருந்தாங்க. மேற்கூரை கம்பீரமாக அந்த தூண்களை பாருங்கள். பெரிய பெரிய தூண்கள். இது இப்போ சமீப காலமாக தான் இந்த கோவில் வந்து வழிபாட்டில் இருந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருந்து ஒருத்தங்க எடுத்து வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப காலமாக இது வழிபாடு இல்லாமல் தான் இருந்திருக்கு இந்த கோவில். இடதுபுறமாக முருகருக்கு ஒரு சன்னதி உள்ள அந்த பாறையிலே அற்புதமாக நான் பார்க்கும் பொழுது பெருமாள் மாதிரியும் இருக்குது, விஷ்ணு மாதிரி இருக்குது. ஆனால் முருகர் தான். வலதுபுறம் விநாயகர், இடதுபுறம் முருகர். இங்கேயே வந்து ஒரு வட்டெழுத்து கல்வெட்டும் கூட பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் என்ன போட்டிருக்குன்னா, ஸ்வஸ்தி ஸ்ரீ கோச்சடையான் மாறன சுந்தர சோழ பாண்டிய தேவருக்கு யாண்டு 8வது ராசராச பாண்டிய நாட்டு முடிகொண்ட சோழவள நாட்டு கல்லக நாட்டு பிரம்மதேயம் வீரத்தியான கைலாயத்து பெருமாள் எனும் வரிகள் பொறிக்கப்பட்டிருக்கு.
அதாவது சோழர்கள், பாண்டிய நாட்டை சோழர்கள் கைவசம் இருக்கும் பொழுது கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படிங்கிற ஒரு தகவலாக இருக்குது. நந்தி சிலை நல்ல பெரிய வகையில் பிரம்மாண்டமாக இருக்குது. தனி மேடை அமைச்சு, அதாவது சுவாமியுடைய அந்த அதே உயரத்துக்கு நேர் எதிராக அமைஞ்சிருக்கு. சிறப்பான பிரதோஷ வழிபாடு எல்லாம் நடைபெற்றிருக்கு. இப்போ சிவராத்திரி, பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமிக்கெல்லாம் இங்கே வந்து ஆயிரக்கணக்கான பேர் சாப்பிட்ற அளவுக்கு பிரம்மாண்டமாக நடந்துட்டு.